அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr sagul Ramanuja Mugunthan. நிறைய சமயம் வந்து பெற்றோர்களுக்கு அவங்க குழந்தையோட தலை நெத்திலாம் வந்து சூடாக இருக்குது, அதனால் வந்து ஜுரம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கிளினிக் கூப்பிட்டு வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு ஆறு மாதம் ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு காமனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது பெருசாக அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி நாம் இந்த தலை நெத்தி வந்து குழந்தைங்களுக்கு எதனால் சூடாகுது, பெற்றோர்கள் நீங்கள் வந்து வீட்டில் என்ன பண்ணணுன்றதை பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்குமே உடம்புல வந்து ஹீட் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல இருக்கிற உள்ளுறுப்புகள் சரியான முறையில் வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு கான்ஸ்டண்ட்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகணும். உதாரணத்துக்கு இப்போ நமக்கு நார்மல் டெம்பரேச்சர் வந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், அதாவது ninety eight point six degree Fahrenheit அப்படின்னா அந்த டெம்பரேச்சரில் தான் நமக்கு வந்து நுரையீரல், இதயம், கல்லீரல், சிறுநீரகம் எல்லாமே வந்து சரியான முறையில் வேலை செய்யும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இறந்தவங்களோட உடம்பு வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதுக்கு காரணம் உள்ளுக்குள்ளே உற்பத்தி ஆகிற அந்த ஹீட்டு. சுற்றுப்புறத்தில் டெம்பரேச்சர் எப்படி இருந்தாலும் நம்ம உடம்புக்குள்ளார ஹீட் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். அப்படி உற்பத்தி ஆகிற அந்த ஹீட், அந்த வெப்பம் வந்து நம்மளுடைய தோல் வழியாக என்வரான்மெண்ட் சுற்றுப்புறத்துக்கு வந்து பரவும். சப்போஸ் வந்து வெளியில் இருக்கிற டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா நம்ம உடம்புல இருந்து வெளியில் போகிற அந்த டெம்பரேச்சர் வந்து கம்மியாக இருக்கும். சப்போஸ் வெளியில் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னா நம்ம உடம்புல இருந்து ஹீட் வந்து நிறைய வெளியில் போகும். இது வந்து நார்மல் ஃபிசிக்ஸ் தான். வெப்பம் அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து கம்மியாக இருக்கிற இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். இப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த தோல்ல இருந்து ஆகும். இப்போ நமக்கு இப்போ பெரியவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கையில் ஆகும், உடம்புல செஸ்ட்டு, கால், கழுத்து, தலைன்னு சொல்லிட்டு உடம்போட மொத்த சர்ஃபேஸ் ஏரியாவில இருந்தும் ஹீட் லாஸ் ஆகும். குழந்தைங்களுக்கும் வந்து இதே மாதிரி தான் நடக்கும். அதாவது தலையிலேருந்து, கழுத்துலேருந்து, உடம்புல இருந்து, காலில் இருந்துன்னு சொல்லிட்டு உடம்போட எல்லா பார்ட்ல இருந்தும் வந்து ஹீட் வந்து வெளியில போகும். பிறந்த குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க, அதாவது பிறந்த குழந்தை மட்டும் இல்லை, ஒரு ஆறு மாதம் ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய தலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஹெட்டு தான் வந்து லார்ஜஸ்ட் சர்ஃபேஸ் ஏரியா. பிறக்கும்போது தலை பெருசாக இருக்கும், நெஞ்சு பகுதி சின்னதாக இருக்கும். குழந்தை வளர வளர ஒரு வயசு ஆகும்போது தான் தலையோட அளவும் நெஞ்சோட அளவும் ஈக்குவல் ஆகும். அதுக்கப்புறம் நெஞ்சு பகுதி வந்து வேகமாக வளரும், தலை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வளரும். ஸோ பிறந்த குழந்தைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையோட சர்ஃபேஸ் ஏரியா தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது எந்த சர்ஃபேஸ் ஏரியா அதிகமாக இருக்கோ அங்கேருந்து தான் வந்து அதிகப்படியான ஹீட் வந்து வெளியில் போகும். இது வந்து ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், நம்ம வந்து பிறந்த குழந்தைங்களை வந்து இது மாதிரி ஓப்பனாக விட மாட்டோம். மொத்தமாக வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி ட்ரெஸ் போட்டு கையில் க்ளவுஸு, காலில் சாக்ஸ்ன்னு சொல்லி ஃபுல்லாக வந்து கழுத்துக்கு கீழே மொத்தமாக நம்ம கவர் பண்ணியிருப்போம். ஸோ அந்த உடம்போட பகுதியிலேருந்து ஹீட் வந்து வெளியில் போகிறதுக்கு வழி இல்லை. ஸோ மொத்த ஹீட்டும் என்ன பண்ணும், அப்படியே நேராக கழுத்து வழியாக தலைக்கு வந்து தலை வழியாக தான் வந்து வெளியில் போகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா குழந்தையோட தலை நெத்திலாம் வந்து நீங்கள் தொடும்போது சூடாக இருக்கிறதுக்கான காரணம். மற்றபடி வந்து தலை சூடு இருக்குது அப்படின்றதுக்காக அது வந்து காய்ச்சல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உடம்புல இருக்கிற வெப்பம் வந்து வெளியேறக்கூடிய அந்த வழி தான் வந்து தலை, தலைப்பகுதி, அதாவது மொத்த ஃபேஸு, தலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்படி இருக்கிறதுனால தான் குழந்தைங்களோட தலையில் கை வச்சு பார்த்தாலோ இல்லை நெத்தியில் கை வச்சு பார்த்தாலோ சூடாக இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா அது வழியாக தான் ஹீட் வெளியில் போகுது. மற்றபடி வந்து குழந்தைங்களுக்கு ஜுரம் அடித்தாலும் ஜுரன்றது என்ன, உடம்புல வந்து ஹீட் வந்து அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். நார்மலாக நைன்டி எயிட் டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்கக்கூடிய அந்த பாடி வந்து இப்போ நூறு நூற்றி ரெண்டு அப்படின்னு ஆகும்போது உள்ளுக்குள்ளே ஹீட் நிறைய ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட் வந்து சேம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தலை பெருசாக இருக்கிறதுனால தலைப்பகுதி வழியாக வெளியில் வரும். ஸோ தொடும்போது ரொம்ப சூடாக இருக்கும். மற்றபடி குழந்தைங்களுக்கு குறிப்பாக வந்து ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு தலை நெத்தி சூடாக இருக்கிறதுன்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம்தான். சப்போஸ் இப்போ உங்கள் குழந்தையோட தலை சூடாக இருக்குது அப்படின்னா ஒரு மூணு நாலு பாயிண்ட் சொல்கிறேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தை வந்து நல்லா பால் குடிக்கிறாங்க, யூரின் நல்லா போகிறாங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க, நல்லா விளையாடுறாங்க, வேறு எந்த அறிகுறிகளும் இல்லை அப்படின்னா இது ஒரு நார்மல் ஃபிசியாலஜி. இதுக்காக வந்து பேரண்ட்ஸ் எதுவுமே பண்ண தேவையில்லை. அது வந்து நார்மல் தான், நீங்கள் அதை வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம். குழந்தை வளர வளர அது சரியாக போயிடும். சப்போஸ் தலை சூடாக இருக்குது, அது கூட குழந்தை வந்து ஆக்டிவாக இல்லை, சரியாக பால் குடிக்கலை, டல்லாக இருக்காங்க, விளையாடலை, யூரின் போகிற அளவு குறைஞ்சிருக்கு, அதுக்கு மேலேயே உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து குழந்தைக்கு டெம்பரேச்சர் செக் பண்ணலாம். தெர்மோமீட்டர் வந்து நீங்கள் அக்கல்ல வச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே சவுண்டு வரும். எடுத்து பாருங்கள். அதில் காமிக்கிற அந்த வேல்யூ வந்து தொண்ணூத்தொம்பது டிகிரிக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா தலை எவ்வளோ தான் சூடாக இருந்தாலும் அது வந்து ஃபீவர் கிடையாது. இந்த தலை சூடாக இருக்குது, தலைக்கு வந்த ஃபீவர் அப்படின்லாம் நினைக்காதீங்க. டெம்பரேச்சர் நீங்கள் மெஷர் பண்ணும்போது நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் இல்லை ஹண்ட்ரட் வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஹண்ட்ரட் டிகிரிக்கு மேலே போச்சுன்னா ஃபீவர், அப்போ நீங்கள் உங்கள் குழந்தைக்கு மருந்து கொடுக்கணும், பேராசிட்டமால் கொடுத்தா போதும். சப்போஸ் நூறு டிகிரிக்கு கம்மியாக இருக்குது, குழந்தை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்டிவாக இருக்காங்க, பாலாம் நல்லா குடிக்கிறாங்கன்னா எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ ஃபீவர் வந்து ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் வேறு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குனாலும் குழந்தை வந்து சரியாக பால் குடிக்க மாட்டாங்க, யூரின் சரியாக போக மாட்டாங்க, சரியாக விளையாட மாட்டாங்க, டல்லாக இருப்பாங்க, வாமிட்டிங் இருக்கும், லூஸ் மோஷன் இருக்கும், இல்லைன்னா வந்து இருமல் சளி ரொம்ப அதிகமாக இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும். இது மாதிரி ஏதாச்சும் அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கவலைப்படணும். கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வியாதினால இது மாதிரி சூடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. மற்றபடி குழந்தைங்களுக்கு தலை நெத்தி மட்டும் சூடாக இருக்குது, வேறு எந்த அறிகுறிகளும் இல்லை அப்படின்னா பெற்றோர்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், பயப்படாதீங்க. அது வந்து குழந்தை வளர வளர சரியாக போயிடும். அது வந்து ஒரு நார்மல் ஃபிசியாலஜி. அதுக்காகலாம் நீங்கள் வந்து மருந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து பேராசிட்டமால் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் தலை சூடு கம்மியாகலேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வருவாங்க. அது மாதிரி நீங்கள் பேராசிட்டமால் தேவையில்லாமல் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட கல்லீரல் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெற்றோர்கள் இந்த விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.